நேர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகத்துல பணிபுரிகிறோம் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி ஒரு சக மனுஷியாகவே இந்த வீடியோ வந்து ஒரு கண்டன வீடியோவா தான் நாங்க வந்து எடுக்கிறோம், பதிவிடுறோம். நீயா நானாவில கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நாய்கள், தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும், நாய்களை துன்புறுத்தக்கூடாது, நாய்களை நீங்க கொண்டு போய் கூண்டுல அடைக்கக்கூடாது, கருத்தடைகளை இதை வந்து நடைமுறைகளை பண்ணக்கூடாது, அவங்களுக்கும் வந்து நாய்களுக்கும் வந்து இந்த உலகத்துல வாழ்றதற்கு உரிமை இருக்கு, நீங்க யாரு அதை அகற்றுவதற்கு அப்படின்னு ரெண்டு தரப்பு விவாதங்கள் நடைபெற்றது. இந்த விவாதத்துல வழக்கம் போல Neeya Naana Gopinath அவர்கள் கொஞ்சம் நல்லாவே ரொம்ப திறம்படவே நடத்தியிருந்தாரு. அவருடைய விவாதங்கள் வந்து பெரிதும் பாராட்டப்படும். இந்த விவாதம் வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற விவாதமா தான் பார்க்க முடியுது. இதுக்கு பல விமர்சனங்கள் வருது, அதையும் நம்ம வீடியோக்குள்ள பேசுவோம். இதுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒரு நெறியாளருக்கு மிரட்டல் உரட்டல் இதெல்லாம் வந்திருக்கு. சட்ட ரீதியிலாக ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி அந்த மிரட்டல் உருட்டல் வேலையை பண்றாங்க. இது தொடர்பாக தான் இந்த வீடியோல பேச போறோம். வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை Neeya Naana பலர் பார்த்திருப்பீங்க. அப்படி அதை பார்க்காதவங்க கூட இந்த ஷார்ட்ஸு, இந்த ட்ரோல்ஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் போய் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இதன் மூலியமா Vijay tv க்கு வருமானம் ஏறி இருக்கும், வியூஸ் ஏறி இருக்கும், கோபிநாத் அவர்களுக்கு பாராட்டு கிடைச்சிருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு புறம். இது எல்லாமே மீடியாவில் நடக்கக்கூடிய சாதாரண விஷயங்கள் தான். இதை வந்து டிஆர்பிக்காக மீடியா எப்படி பேசுது, டிஆர்பிக்காக சேனல் எப்படி நடத்துறாங்க அப்படின்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்களே பேசியிருக்காங்க. நம்ம அதையும் பேசுவோம். டிஆர்பிக்காக சேனல் நடத்துறவங்களும் அந்த ஃபினான்ஷியல் செக்டரை பார்க்கக்கூடியவங்களும் ஒரு விஷயத்த அவங்களுடைய மார்க்கெட்டிங் விஷயத்த பண்ணாம வேற எதுக்காக பண்ணுவாங்க? டிஆர்பியை ஏத்தி தான் வேலை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போ அப்புறம் டிஆர்பி பண்றாங்க. டிஆர்பி இது ஒரு ட்ரெண்டாவே இப்போ மாறிட்டதா தான் நான் பாக்குறேன். இப்போ வந்து நான் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல நான் பணி ஆற்றலை, நான் வந்து டிஜிட்டல் மீடியால தான் ஒர்க் பண்றேன். எனக்கு டிஆர்பியை பத்தி கவலை கிடையாது. அப்படிங்கும் போதும் எனக்கு வியூஸ் போகனாலும் சரி போகலைனாலும் சரி, நான் வந்து அறமான விஷயத்த பேசுனா மக்கள் எனக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் இந்த சேனல்ல பதிவுகளையே தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம் வந்து இது வரைக்கும் ஒரு ரூபா கூட நாங்கள் எடுத்தது கிடையாது. குறைந்த சப்ஸ்கிரைபரோட தான் இந்த சேனல் ரன் ஆகிட்டு இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் நம்ம இந்த விஷயத்த பேசுறோம், நெகட்டிவிட்டி வந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்படிங்கும்போது ஒரு ஊடகம் Vijay tv போன்ற விஜய் டிவியோ சன் டிவியோ எந்த டிவியோ பெரும் நிறுவனம் அப்படிங்கும்போது ஆயிரக்கணக்கான நபர்கள் அங்க பணியாற்றுவாங்க. பல லட்சம் கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து பிஸ்னஸ் பண்றாங்க. அந்த Vijay tv அம்பானி அதானியோடதா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மனிதனோடதா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதை போட்டு பணம் போட்டு நடத்தக்கூடிய யாரா வேணா இருக்கட்டும். நீங்க சன் டிவி ஒரு குரூப் பண்றாங்க, யாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். பணம் இப்போ பிஸ்னஸ் ரீதியெல்லாம் நம்ம பார்க்கணும். அதை டிஆர்பின்ற விஷயத்த மட்டும் சொல்றேன். பணம் போடுறவன் பணம் எடுக்கிறதுக்கு 1000 மார்க்கெட்டிங் பண்ணுவான், டிஆர்பி உயர்த்ததுக்கு எவ்வளோ வேணா பண்ணுவான், அதுதான் அவன் தொழில். நம்ம அதை ஒவ்வொரு கண்டென்ட்லையும் ஒவ்வொரு டாபிக்லையும் நம்ம அதை போய் பார்க்கறது அதை பேசுறது அப்படிங்கிறது இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிருக்கு. அது சரியா படலை. நம்ம விஷயத்தையும் அந்த விஷயத்துல என்ன கருத்து பேசப்படுது, அதுல மக்களுக்கு ஏதாவது யூஸ் ஆனது இருக்கா வேஸ்டா? இதை தான் நம்ம பார்க்கணும். நம்மளுடைய பார்வை கொஞ்சம் மாறிட்டு போறதே எனக்கு சரியா படலைங்கிறத பதிவு பண்ணிடுறேன். அதை தாண்டி இந்த Neeya Naana டாக் ஷோ இதுல கலந்துகிட்டவங்க வெளியில வந்து இந்த என்ன சொல்றது, ஓப்பனா ப்ராக்டிக்கலா சொல்லணும் அப்படின்னா அசிங்கம், அவமானப்பட்டாங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். யாருன்னா அந்த நாய்களுக்காக ஆதரவாக வந்து பேசுனவங்க. இப்ப நாய் வளர்க்குற எல்லாரையுமே வந்து நம்ம வந்து குறை சொல்லலை. இந்த மாதிரி ஆதரவா இங்க இந்த நிகழ்ச்சியில வந்து பேசுனாங்க இல்லையா, அவங்க வச்ச கருத்துக்கள்னால அவங்கள வந்து நம்ம குறை சொல்றோம். மெயினா வந்து இந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டு, செலிபிரிட்டிஸு ஒரு 2-3 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து அந்த அம்மு அப்படிங்கிற ஒருத்தவங்க, ப்ளஸ் வந்து படவா கோபி வந்து சீஃப் கெஸ்டாக வந்திருந்தாரு, அவர் ஆதரவாளர் அப்படிங்கிற சைடில். ரெண்டு பேருமே கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வைக்கவே முடியல. வந்து நாய்களால பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்காங்க, அம்மாவை இழந்தவங்க, மகள் குழந்தையை இழந்தவங்க, சிறிய ஒரு குழந்தை 5-6 வயது மகனை இழந்த ஒரு தந்தை அப்படின்னு இந்த பக்கம் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த பக்கம் நாய்கள் ஆதரவாளர்கள் வளர்க்கக்கூடியவங்க உட்கார்ந்துருக்காங்க. ஒரு விவாதம் நடத்துறாங்க. இப்ப கோர்ட்ல வந்து இந்த நாய்கள் தொடர்பான ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு. அட்வொகேட் தமிழ்வேந்தன் அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் வந்து இந்த கேஸை போட்டு அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் எடுத்த இந்த பணி காரணமாக தான் இந்த வந்து தெருநாய்களால பாதிக்கப்படுவதும், இந்த உயர் ரக நாய்களை வாங்கி வளர்த்து கொண்டு அதை வந்து முறையா பராமரிக்காம ரோட்ல போற குழந்தைகள் வந்து எல்லாத்தையும் கடிச்சு கொதறுவதும், இந்த மாதிரியான பாதிப்புகள் நடப்பதற்குமான தொடர்ச்சியா தான் அவர் இந்த கேஸை நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு மிகுந்த பாராட்டுக்கள். ஏன்னா அவர் இந்த கேஸை நடத்துவதன் மூலியமா தான் இப்படி ஒரு மிக பெரும் சேனல் Vijay tv வந்து யாரோடதா வேணா இருந்துட்டு போட்டும், நமக்கு பயன்படுதா, அது அங்க நடத்தக்கூடிய விவாதத்துல ஏதோ ஒன்று ரெண்டாவது நமக்கு பயன் அளிக்குதா அப்படின்னு பார்க்கணும்ல. இந்த விஷயம் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பயனானதான். குறிப்பா தெருவுல இறங்கி நடந்து போற அந்த அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்குமே பயனான ஒரு விஷயம் தான் இது. இந்த விஷயத்த நடத்திருக்காங்க போது பாராட்டுறோம், அந்த வக்கீலையும் பாராட்டுறோம், அந்த Neeya Naana டீமையும் நம்ம பாராட்டுறோம். இந்த விஷயத்துல பேச வந்தாங்க. விவாதத்துக்கு யாரை கூப்பிடுவாங்க? நாய்களை வளர்க்கக்கூடியவங்க இல்ல ஆதரவாளர்கள், நாயால பாதிக்கப்பட்டவங்க, அதற்கு நடவடிக்கை அரசு எடுக்கணும்னு கோரிக்கை வைக்கக்கூடியவங்க தான் வருவாங்க. இந்த படவா கோபி அவர்களும் சரி, இந்த அம்மு அப்படிங்கிற அந்த நடிகை அவர்களும் சரி, வெளியில வந்துட்டு Neeya Naana ஷோ வந்து வழக்கமா பண்ற விஷயத்தை தான் இதுலயும் பண்ணிருக்காங்க. கோபி அவர்கள் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. 11 மணி நேரம் எடுத்த ஷூட்டு, 8 மணி நேரம் எடுத்த ஷூட்டு, அதை எப்படி நீங்க வந்து 1 ஹவர்ல போட்டுருவீங்க, அப்போ உங்களுக்கு வேணுங்கிறத கட் பண்ணி ஒட்டுவீங்களா அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காங்க. என் பக்கம் தப்பே இல்லை, நான் இப்படிதான் பேசினேன், ஜீவகாருண்யம் வந்து உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியுமா? இன்னொன்னு என்ன சொல்லுது அந்த அம்மா அப்படின்னா, அவன் மேல மரியாதை இருக்கு நமக்கு, ஆனா அந்த அம்மா வச்ச கருத்தை பாருங்களேன். உங்களுக்கு வந்து ஒரு விவாதத்துல ஒரு கருத்து வைக்கிறாங்க, எதிர்கருத்து வைக்க முடியல அப்படின்னா மௌனமா இருக்கணும். என்னென்னத்தையோ பேசி விட்டுட்டு உங்களுக்கு வந்து அது நெகட்டிவா போயிருச்சு, மக்கள் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியல, வெளியில தலை காட்ட முடியல அப்படின்னா நீங்க வந்து அந்த டீமையும் அந்த டிவியும் இந்த கருத்து சொல்றவங்களையும் பாதிக்கப்பட்டவங்களையுமே வந்து விமர்சிக்கிறது இல்லையா? இது இன்னும் மோசமானது இல்லையா? என்ன சொல்றாங்க அந்த அம்மா, ஆப்போசிட்ல உட்கார்ந்துட்டு இருந்த அந்த நாயால பாதிக்கப்பட்டு பிள்ளையும் அம்மாவையும் இழந்தவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் அழைச்சி உட்கார வச்சிருக்க இந்த டிவி நிர்வாகமும் அந்த பாதிக்கப்பட்டு குடும்பத்தை சேர்ந்த உயிர்களை பலி கொடுத்தவங்களும் ஜீவ காருண்யம் பத்தி பேசுறதுக்கே தகுதியற்றவங்க அப்படின்னு ஒரு வீடியோவை இந்த அம்மா போட்டிருக்கு. இந்த அம்மா வீடியோல பேசுனதை விட இந்த வீடியோ போட்டாங்களா, இத மாதிரியான ஒரு கேவலமான விஷயம் வாழ்க்கையில இருக்கவே முடியாது. என்னுடைய என்ன சொல்றது, வன்மையான ஒரு கண்டனத்தை தான் நான் இதை பதிவு பண்றேன். இது சரியா இல்ல தப்புன்னா நீங்க வந்து கருத்தை போடுங்க, நான் தவறு இல்லைன்னு சொல்ல. என் சார்ந்தவங்களும் சரி, என் குடும்பம் சார்ந்தவங்களும், பர்சனலா நான் வந்து நாய் வளர்க்கறது இல்லை. ஆனா என் குடும்பத்தை சார்ந்தவங்கள ஒரு சிலர் வந்து நாய் வளர்க்குறாங்க, நான் அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்ப நம்ம நாய் வளர்க்கறது தவறு இல்லை, அதை முறையா பராமரிக்கணும், அதற்கு தேவையானதை வந்து பண்ணணும், அதை வந்து நீங்க உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். இன்னைக்கு தெருநாய்கள் விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல வளர்க்கக்கூடிய நாயாலேயே பல அந்த உயரக நாய்கள்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருந்து நாய்களை இம்போர்ட் பண்ணி பல லட்சக்கணக்கா செலவு பண்ணி வாங்கிட்டு வரீங்க. அது வந்து அந்த எந்தெந்த கண்ட்ரில வந்து அந்த நாய் வந்து இயற்கையா வந்து அங்க வந்து உருவாக்குறதோ அங்க இருக்கக்கூடியதோ அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கேற்ற அந்த அந்த உயிரினமா தான் அந்த நாய் வந்து இருக்கும். அங்கிருந்து நீங்க இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வந்து நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அங்க தட்பவெட்ப சூழல் மாறும்போது அதற்கும் மனநிலை மாற்றம், உடல்நிலை மாற்றம்ல இருந்து எல்லாமே வரும்ல. அப்படிங்கும்போது சரி எல்லாம் வருது, நீங்க அதை வந்து கண்காணிச்சுக்கிறீங்க, பல லட்சம் டாக்டருக்கு செலவு, மனிதனுக்கு மனநல ஆலோசகர் இருக்கிற மாதிரி நீங்க அதுக்கும் வச்சிருக்கீங்களா என்னன்னா எனக்கு தெரியல. முதல்ல உங்களுக்கு இந்த Neeya Naana ஷோல வந்து ஆதரவாளர்ன்ற பொறுவையில பேசுனாங்களே, அதுல பலருக்கு வைக்கணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதும் சொல்லுங்க. எனக்கு புரியவே இல்லை, இது எப்படி இது செட் ஆகுன்றது எனக்கு அந்த விஷயம் முதல்ல புரியல. சரி அதை கூட விட்டுருவோம். தெருநாய்கள் விஷயத்துக்கு வருவோம். அதே அம்மு பேசுறாங்க, தெருநாய்களால அதாவது ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு 1 hour 1.5 hour mill வேலைக்காகட்டும், இல்லை பல தொழிற்சாலைகளாகட்டும், பல மணி நேரம் டிராவல் பண்ணி ஒருத்தன் போய் வேலை செஞ்சுட்டு வரான். அவன் வந்து மிடில் கிளாஸ் ஒரு செக்யூரிட்டியாக கூட இருக்கட்டும், இல்லை கம்பெனியில் வேலை செய்யட்டும், இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறவனா கூட இருக்கட்டும், அவனால் டெய்லியும் வந்து ஒரு கேபுக்கோ ஒரு ஆட்டோக்கோ இல்லை ஒரு பைக்குக்கோ ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களும் மிடில் கிளாஸ் மக்களுமாவே இருக்கட்டும், 1 hour எல்லா அதாவது அவன் அலுவலகம் இருக்கிற இடத்துக்கும் வீட்டுக்கும் ஒரு 1 hour difference வருது. அவன் ட்ராவல் பண்ணி இறங்கி நடந்து போகிறான். நடந்து போகும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, தெருநாய் கடிக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் 9 மணிக்கு மேலே நீங்கள் ஏன் நடந்து போகிறீங்க, அந்த மாதிரி வந்து மோசமான சூழல் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரியான சாதாரண மக்கள் வந்து என்ன பண்ணணும்? அம்மு அவர்களும் படவா கோபி அவர்களும் காரும் கேபும் ஆட்டோவும் ஸ்பான்சர் பண்ணுவாங்க, இல்லை வாங்கி கொடுப்பாங்களான்னு நம்ம வந்து அதை வந்து கோபிநாத் அவர்கள் கேட்காம போன ஒரே விஷயம் அது ஒண்ணுதான். மற்ற எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா நாக்க பிடிங்கிக்கிற மாதிரி கேட்டாரு. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு புரியவே இல்லை அப்படிங்கிறத வீடியோ வெளியில முடிச்சு நிகழ்ச்சி முடிச்சு வீடியோ போட்ட பிறகும் மீண்டும் புரிஞ்சுக்க முடியுது. படவா கோபி அவர்களாவது பழி போட்டா கூட ஒரு விஷயத்த தவறா இருந்தா, நாயால பாதிக்கப்பட்டவங்கள் என்னால என்னுடைய கருத்துக்களால மனம் வருந்தி இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா வந்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து முடியிற வரைக்கும் எல்லாரும் என்ன கருத்துக்களை முன் வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் அந்த நிகழ்ச்சி முடியும் போதுதான் நான் போய் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கேயே அவர் மேல ஒரு தப்பு இருக்கு. நீங்க ஒரு விவாதத்துல கலந்துக்கிறீங்க, மக்களுடைய இப்ப அதிகப்படியான மக்கள் வேஸ்ட் பண்ணக்கூடிய தினந்தோறும் ஒரு குழந்தையோ ஒரு வயதானவங்களோ யாரோ ஒருத்தர் நாயால பாதிக்கப்படுறாங்க, நாய்க்கடியால சில நேரம் உயிரே போயிருது, ஆக்சிடென்டால நேற்றைக்கு ஒருவர் உயிரிழந்திருக்காரு. அப்படிங்கும்போது இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்துல பேச போறீங்க அப்படிங்கும்போது ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் கலந்துருக்க வேண்டியது உங்க பொறுப்பு தானே. கடைசி நேரத்துல போயிட்டு யார் என்ன பேசுனாங்கன்னே தெரியாத நான் என் கருத்தை வச்சேன் அப்படின்னு சொல்றது எப்படி எடுத்துக்கிறது? நீங்க ஏன் 9 மணிக்கு மேல வீட்டை விட்டு போறீங்கன்னு கேக்குறீங்களே. Neeya Naana ஷோவே ஈவினிங்ல ஆரம்பிச்சு நைட்டு மிட் நைட் வரைக்கும் போகும், 12 1 மணி வரைக்கும் போகும். அப்ப நீங்க ஏன் அன்டைம்ல வெளியில போனீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இது எல்லாமே சோசியல் மீடியாலையும் எழுப்புறாங்க, நம்மளும் கேட்கிறோம். மனுஷத்தன்மை முதல்ல வேணும். ஒரு தொட்டில்ல அந்த ஷோலயே எல்லாமே பேசிட்டாங்க. ஒரு சிறிய வயது மகனை இழந்த ஒரு தந்தை வந்து அங்க உட்கார்ந்துருக்காரு. நாய்க்கு தெருநாய்கள் சுத்து போட்டு கடிச்சு அந்த பையன் வந்து உயிரிழந்துட்டான். அந்த தந்தை வந்து அங்க உட்கார்ந்துருக்காரு. இதை கோபிநாத் அவர்களுமே ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அப்படிங்கும்போது சரிப்பா, ஜீவகாருண்யம் கொண்டவங்களாவே இருங்க, நாய் ஆதரவாளர்கள், நாய் வளர்க்கக்கூடியவங்க ஜீவகாருண்யம் கொண்டவங்களாவே இருங்க. தெருநாய்கள் சுத்தி கடிச்சதுல ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கு, அந்த தந்தை வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அவரை பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கணும்? முதல்ல அவரிடத்துல ஒரு ஜீவகாருண்யம், நீங்க வந்து அவரிடத்துல ஒரு இரக்கம் காட்டியிருக்கணுமா இல்லையா? தொடர்ச்சியா நீங்க வந்து குழந்தைய கடிச்சிருச்சு, பெரியவங்களை கடிச்சிருச்சு, உயிர் போயிருச்சு அப்படிங்கிறதுனால நாய்களை கொல்லணும்ன்றீங்களா? எப்படி நீங்க நாய்களை கொல்லலாம்? நீங்க நாய்களை கொல்லலாம் அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்க முடியாது. நீங்க ஒரு குடோன்ல போட்டு அடைச்சு வைக்கிறோம் அப்படிங்கறத நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மனுஷத்தன்மைனே புரியல. இதையெல்லாம் கேட்டுட்டு அந்த குழந்தையை இழந்த அந்த நபர் வந்து கண்ணீரோட சொன்னிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து தெருநாய்களை கொல்லணும்னு சொல்லலை, அதை வந்து ஒதுக்குப்புறமா அரசாங்கமே பராமரிக்கட்டும். இப்படி தெருவுல விட்டு இந்த மாதிரி மக்களை வந்து உயிர் போகிற அளவுக்கு, குடும்பமே பாதிக்கப்படுற அளவுக்கு, இப்போ குழந்தை உயிரிழந்தது, ஒரு உயிர் போனாலும் அது உயிர் தான். இதே குடும்பத்தை தாங்கி நிக்கிற ஒரு உயிர் போச்சு அப்படின்னா அந்த குடும்பமே பாழா போயிடாதா? அது ஒரு உயிரா இருந்தா என்ன, எந்த உயிரா இருந்தா என்ன, இருந்தாலும் சொல்றேன் நான். இது வந்து மிடில் கிளாஸ் இருக்கிறவங்களுக்கும் தினந்தோறும் தெருவுல பயணிக்கிறவங்களுக்கு தான் இந்த வழி என்னன்னு தெரியும். இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த அம்முன்றவங்க வந்து வீடியோ போட்டு விஜய் டிவியை திட்டுவதும் கோபிநாத் அவர்களை திட்டுவதும், யாரை கோபிநாத்தா இருக்கட்டும் இல்லை யாரா வேணா இருக்கட்டும், இது என்ன ஒரு மனுஷத்தன்மைனே புரியல. Vijay tv வந்து ரேட்டிங்காக டிஆர்பிக்கு வேணா எவ்வளோ கேவலமா வேணா பண்ணுவீங்களா? 8 மணி நேரம் எடுத்தீங்களே ஏன் போடலை அப்படின்னா 8 மணி நேரம் வீடியோ போட்டிருந்தா இன்னும் வந்து இவங்கெல்லாம் இன்னும் அசிங்கப்படுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு வாதத்துக்கு கூட பிரதிவாதம் ஆரோக்கியமா அவங்களால வைக்கவே முடியல. ஏன்னா அவங்க தரப்புல நியாயமான கருத்துக்களோ இல்ல ஒரு விவாதத்துக்கு வராங்க அப்படின்னா நாய்க்கடியால பாதிக்கப்படுறாங்கம்மா, நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, தெருநாய்களால பாதிக்கப்படுறாங்க, தெருநாய்க்களை நீங்க வந்து கருத்தடை பண்ணக்கூடாதுன்றீங்க, ஊசி போடக்கூடாதுன்னா சொல்றீங்களே, அப்ப என்ன பண்ணலான்ற சொல்யூஷனை நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார் இல்லையா நெறியாளர். அட்லீஸ்ட் அந்த சொல்யூஷனையாவது ஒரு என்ன சொல்றது ஆதரவாளர்கள்கிட்டயோ அந்த பீட்டா அமைப்புகிட்டயோ இந்த மாதிரியான பெரிய பெரிய அறிவாளிகள் கூட ஜீனியஸ்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்கலாம்ல, இல்ல உட்காந்து யோசிச்சாவது தெரிஞ்சுட்டு வந்திருக்கலாம்ல. நாய்க்கடிப்பட்டு நீங்க இறந்து போவீங்க, நான் எப்படி அதுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. சரி, நாங்க சொல்யூஷன் சொல்றோம், அரசாங்கம் சொல்றதை கேளுங்க, நாய்களை வந்து ஒதுக்குப்புறமா அரசாங்கம் பராமரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்றாங்க. நாங்க குழந்தைகளை இழப்போம், தந்தை இழப்போம், உயிர் போகும், இல்லை எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், என்ன வேணா நடக்கும், சொல்யூஷனையோ தீர்வையோ நாங்க அரசாங்கத்துக்கிட்ட முறையிடக்கூடாது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இதையெல்லாம் தாண்டி ஒரு விவாதம் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு வந்து டிஜிட்டல் உலகத்துல இருக்கோம். அன்னைக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு 4-5 ஊடகங்கள் தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் லட்சக்கணக்கான யூடியூப்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நெறியாளர் மேல ஒரு விவாதம் நடத்துறதுக்காக நீங்க வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறீங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு ஒரு செயல்பாடுனே புரியல. இந்த விவாதம் நடத்தி Vijay tv யில Neeya Naana Gopinath அவர்கள் இந்த விவாதம் நடத்தி தெருநாய்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி ஒரு செயலை புரிஞ்சுட்டார் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த விவாதத்தை பார்த்து தெருநாய்கள்லாம் வந்து டென்ஷன் ஆகி கோபிநாத் அவர்களையும் Vijay tv ஸ்டாஃப்ஸையும் விஜய் டிவியும் இல்லை அந்த ஆதரவாளர்களாக பேசுனவங்களையும் விரட்டி விரட்டி கடிக்க போகுதா? என்ன சொல்ல வராங்க? யோசிச்சு பேசுறாங்களா? இரக்கத்தனத்தோட பேசுறாங்களா? ஜீவகாருண்யம் சொல்றாங்க, அது அவங்களுக்கு இருக்கா? ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் வந்து பேசி பேசி சோசியல் மீடியா முழுக்க பேசின விஷயம்தான். இருந்தாலும் வந்து மனசு ஆற மாட்டேங்குது. கோபிநாத் மேல வழக்கு போடுறாங்க, Vijay tv மேல வழக்கு போடுறாங்க. நீங்க வந்து Vijay tv மேல வழக்கு போடுறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு, 1000 கண்டென்ட் இருக்கு. ஆரோக்கியமான பல விவாதங்களை எடுத்து அதை வந்து பல அழுத்தங்களுக்கு உட்பட்டு இதே Vijay tv டெலிகாஸ்ட் பண்ணாம ஹைட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரியான 1000 விஷயங்கள் இருக்கு விஜய் டிவியை விமர்சிக்கிறதுக்கும் வழக்கு போடுறதுக்கும். ஒரு நல்ல விவாதத்தை நடத்தியதற்காக கோபிநாத் அவர்கள் மீது எதற்கு இந்த வக்கீல் நோட்டீஸ், எதுக்கு இந்த வழக்கு அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வியாக இருக்கு. படவா கோபி அவர்கள் ரொம்பவே வந்து அவரும் சரி அவருடைய மனைவியும் சரி ஒரு நற்பெயரை பெற்றிருந்தாங்க. இன்னைக்கு இந்த விவாதத்துல வந்து அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே கலந்துருக்கலாம், இல்ல ஆக்கப்பூர்வமான வாதங்களை வச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று எடுத்தோம் கொடுத்தோம்னு பேசி அவருமே இன்னைக்கு சிக்கியிருக்காரு. சோசியல் மீடியா நெட்டிசன்ஸ் வந்து கண்ணாமண்ணா வந்து ட்ரோல் பண்றாங்க. இந்த அம்மா அவர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, நான் வந்து இந்த ட்ரோல் பண்றாங்க, என்னை வந்து திட்டுறாங்கன்றதுக்காக நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போதே தெரியுது அவங்க ஏன் பேசுறாங்க, வெளியில வந்து தலை காட்ட முடியல, அந்த அளவுக்கு கேள்வியும் அசிங்கமும் படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஆக மொத்தத்துல யாருமே வந்து நாய்களை ஊசி போட்டு கொல்லுங்க, எல்லாம் வந்து சாவடிங்க, இல்லை தூக்கி ஏதாவது வேற்று உலகத்துல தூக்கி போடுங்க அப்படின்னா வந்து யாருமே சொல்லலை. தடை செய்ய வேண்டிய அந்த தொடர்ச்சியாக அந்த ரெட் புல்லரா என்னன்னு தெரியல, பேரு சரியா தெரியல எனக்கு, அந்த நாயை வந்து தடை பண்ணணும். அது போன்ற தெருநாய்கள் வந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதற்கு அரசு ஒரு தீர்வு கொண்டு வரணுங்கிறதான் கோரிக்கையா இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு கோரிக்கையை நான் இந்த வீடியோ மூலியமா வைக்கிறேன். என்ன அப்படின்னா, பல மாவட்டத்திலையும் சரி, குறிப்பா சென்னையில இந்த ட்ரிப்ளிகேன், ராயப்பேட்டை அந்த மாதிரியான, இன்னும் தாண்டி போனா திருவள்ளூர், இந்த மாதிரி பல இடங்கள்ல மாடுகள் வந்து தெருவுல கண்ணா பின்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. போற வர வண்டியும் சரி, நடந்து போறவங்களையும் சரி, அது வந்து இந்த பிளாஸ்டிக், இந்த கவர், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சாப்பிட்டு அது அந்த சுற்றுச்சூழல் பாதிப்பால உணவு கிடைக்காம இந்த மாதிரியான விஷயங்களால முட்டி மோதுறது, வண்டிகளை வேகமா போய் முட்டுறது, இதனால உயிரிழப்புகள் ஏற்படுறது, இல்லை வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்க பல நாட்கள் மருத்துவமனையில கழிப்பது போன்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதே போன்று மாடுகள் வெளியில, அதாவது தெருவுல சுற்றுவதற்கும் அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். மாடுகள் தெருவுல சுற்றி கொண்டு இருந்தால் அந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு அபராதம் 10,000 விதிக்கப்படும்னு அரசு வந்து அறிவிச்சிருச்சு. ஆனா இப்பயும் இன்னைக்கு நீங்க கேமரா எடுத்துட்டு போனா கூட ட்ரிப்ளிகேன், ராயப்பேட்டா விட ட்ரிப்ளிகேன்ல ரொம்ப அதிகம். அதை தாண்டி அவுட்டர்லயும், சென்னை அவுட்டர்லயும் அதிகம். ட்ரிப்ளிகேன் போங்க போதும், அவ்வளோ மாடுகள் நம்ம அந்த ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போறதுக்கே அவ்வளோ அச்சமா இருக்கும். இந்த அளவுக்கு திரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்க. ஒரு 10 பேர் மேலாவது அந்த 10,000 ரூபாய் அபராதத்தை போட்டு வசூலிங்க. அப்பதான் வந்து மாடை வளர்க்குறவங்க அவங்க பாதுகாப்பான இடத்துல வச்சு மாட்டுக்கும் பாதுகாப்பு தேவை, மனுஷங்களுக்கும் பாதுகாப்பு தேவை, பராமரிப்பாங்க. தயவு செஞ்சு இதையும் வந்து அரசு வந்து கவனத்துல எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிடலாம். மீண்டும் இன்னொரு செய்தியோட பேசுறேன். நன்றி, வணக்கம்.